அனைவருக்கும் வணக்கம். தசரதமைந்தன் ஸ்ரீராமனுக்கு பிரம்மரிஷியாகிய வசிஷ்ட முனிவர் உபதேசித்த ஞான உபதேச கருத்துக்களின் தொகுப்பாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஞானமுத்தி பெற்ற முன்னோர்கள், மூத்தோர்கள், அறிஞர் பெருமக்களுடைய அருகாமையிலே இருக்க வேண்டிய அவசியத்தை பற்றி வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு தன்னை உயர்த்தி கொள்ள விரும்பக்கூடிய யோக சாதகர்கள் முன்னோர்களை, மூத்தோர்களை பணிந்து அவர்களுடைய அறிவுரைகளை பெற வேண்டியது அவசியம் என்பதை அனைத்து சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். இதே கருத்துக்களை ஸ்ரீராமனுக்கு வசிஷ்ட முனிவரும் சொல்லியிருந்ததை பார்த்தோம். இன்றைய பதிவிலே வசிஷ்டர் ராமனுக்கு சொல்லக்கூடிய இன்னும் பல நுணுக்கமான விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். மேற்சொல்லிய உபாயங்களை தவிர்த்து இன்னும் ஒரு மார்க்கமாவது சித்தின் சூட்சும ரூபத்தை இடைவிடாமல் விவேகத்தால் ஆராய்ச்சி செய்து வருவது. இவ்விதமும் மேற்சொன்ன ஸ்திதியை அடைவது நிச்சயம். இப்படி ஜீவன் முக்தனாயிருப்பவன் சம்சாரத்தில் இருந்து வந்தாலும் எந்த விஷயத்திலும் பற்றுதல் இல்லாமல் ஒரு சாட்சி கர்த்தாவைப் போல் மிஞ்சிய காலத்தை கழித்து வருவான். தேடாமல் வந்த போகங்களை அனுபவித்தும் வராதவைகளைப் பற்றி யாதொரு குறையின்றியும் இருப்பான். சுகம், கஷ்டம், சந்தோஷம், விசனம் ஒன்றும் அவன் மனத்தை வேறுபடுத்துவது இல்லை. சுருக்கமாகச் சொல்லும் போது மனம் ஒருவித பற்றுதலும் இல்லாமல் அசைவின்றி சமதிருஷ்டியிலே நிற்கிறது. பிறகு இந்த ஜீவன் முக்த ஸ்திதியில் இருந்து கொண்டு பதார்த்தம் நான் என்று துவைத திருஷ்டியை நாசம் செய்ய வேண்டும். நான் என்ற உணர்ச்சி நசித்தால் பிரம்மந்தான் மிஞ்சும். பிரபஞ்சம் எல்லாமுமே பிரம்மம். இந்த நோக்கத்தில் இருப்போரை வாயால் உரைப்பதோ அல்லது மனதால் அறிவதோ அசாத்தியம். அந்த ஸ்திதியின் சொரூபத்தை சொந்த அனுபவத்தில் தான் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர வேறு எவ்விதத்திலும் அறிய முடியாது.
பொதுவாக உலகியல் சார்ந்த விடயங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டபடியாக யோக சாதனத்திலேயும் பயணிக்கக்கூடிய யோக சாதகர்களுக்கு நிறைய தொல்லைகள் ஏற்படுகின்றன. புலன்கள் சார்ந்து பார்க்கக்கூடிய இந்த உலகத்தின் பால் ஏற்படக்கூடிய ஈர்ப்பு, அதன் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றியதான சலிப்பும் கவலையும் ஏற்படத்தான் செய்கிறது. இதிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது என்று பார்த்தால் மனதை நடுநிலையாக வைத்துக் கொள்வதுதான் இதற்கான வழி என்று வசிஷ்டர் சொல்கிறார். இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட நான் இந்த உலக வாழ்க்கைக்காக படைக்கப்பட்டவன் அல்ல. நான் என்னுடைய ஆன்மாவை விருத்தி செய்து பிறவா பெருநிலையை பெறுவதற்காக படைக்கப்பட்டவன் என்கிற எண்ணத்தை மனத்தகத்தே வைத்து உலக வாழ்க்கையை இயல்பாக வாழ வேண்டும். அப்படி வாழும்போது இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய வேறு எந்த விதமான சாதக பாதக எண்ணங்களும் யோக சாதகனை பாதிக்காது என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். இதை எளிமையாக நம்முடைய தமிழ் முன்னோர்கள் சொல்வார்கள். மானுட உலக வாழ்க்கையை தாமரை இலை தண்ணீரைப் போல நினைத்துக்கொள் என்று சொல்லுவார்கள். தண்ணீரிலே இருந்தாலும் தாமரையின் இலையின் மீது தண்ணீர் ஒட்டாமல் உருண்டு கொண்டே இருக்கும். அதுபோல உலக வாழ்க்கையே பற்றற்று பயணிக்க பழக வேண்டும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். மகாராமாயணத்தின் பாகங்களை பற்றியும் இங்கே பேசப்படுகிறது. நான் சொல்லி வரும் இந்த ஞானோபதேசம் 32,000 ஸ்லோகங்களிலே அமைந்துள்ளது. 6 பாகங்களை கொண்டது. முதல் பாகமானது வைராக்கியத்தை பற்றி 1500 ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறது. விசாரணைக்கு காரணம் வைராக்கியமே. இரண்டாவதான முமுட்சு பிரகரணம் தெய்வம் என்பதை பற்றி விவரித்துச் சொல்லி மோட்சத்தை அடைய கைப்பற்றும் உபாயங்களையும் எடுத்து காட்டுகிறது. இது 1000 ஸ்லோகங்களில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதான உற்பத்தி பிரகரணம் நம்முடைய உற்பத்தியை பற்றியது. அதாவது நான் யார் என்ற விசாரணையை கொண்டது. அநேகமாய் எல்லாம் கதாரூபமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது 7000 ஸ்லோகங்களில் அடங்கியுள்ளது. நான்காவதான ஸ்திதி பிரகரணம் நாம் இருக்கும் நிலையை, அதாவது அகங்காரத்தை பற்றி 3000 ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறது. ஐந்தாவதாகிய உபசாந்தி பிரகரணம் 5000 ஸ்லோகங்களில் அடங்கி சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைய வழிகாட்டுகிறது. இது ஒன்றை ஆராய்ந்து கொண்டால் விடுதலை அடைவதில் சந்தேகமில்லை.
கடைசியான நிர்வாண பிரகரணம் 14,500 ஸ்லோகங்களால் விஸ்தாரமடைந்து இது முக்தியை பற்றியும் முக்தியடைந்தவர்கள் சொரூபத்தை பற்றியும் சொல்லுகின்றது. இந்நூலில் சொல்லியவையெல்லாம் நியாயத்திற்கோ யுக்திக்கோ விரோதமாக இல்லாமல் அனுபவத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகையால் விவேகிகளால் அங்கீகரிக்கப்படாதது எதுவுமே இல்லை. சகல சாஸ்திரங்களின் சாரமாகவே இருக்கும். இங்கே சொல்லப்பட்டவை இதை பற்றி சந்தேகமே தேவையில்லை. எவன் இந்த நூலை படித்து கிரகித்துக் கொண்டு விடாமுயற்சியோடு ஆராய்ந்து வருகிறானோ அவன் சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைவது திண்ணம். இதையே படித்து சாதகம் செய்வோருக்கு வேறு எவ்வித மார்க்கமும், அதாவது தீர்த்த யாத்திரை, கர்ம அனுஷ்டானங்கள், யோகம், நிஷ்டை இவைகள் யாவுமே தேவையில்லை. தனிமையாகவும் சௌகரியமாகவும் அமர்ந்து ஆராய்ச்சி செய்வதே இங்கே உரைத்திருக்கும் ஞான மார்க்கம். இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்திலே ஒன்றை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். கடுமையாக யோக பயிற்சிகளை செய்வதும், நிஷ்டை கைகூடியிருப்பதும், தீர்த்த யாத்திரைகள் செய்வதும், ஆலய வழிபாடுகளை நிகழ்த்துவதும், ஹோமங்கள் யாகங்கள் ஆகியவற்றை நிகழ்த்துவதும் எப்படியாவது இந்த பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழலிலே இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. இயல்பாக தன்னை பற்றி உணர்ந்து சமநோக்கு பாவனையோடு சகல ஜீவராசிகளையும் சமமாக பாவித்து அன்பு என்கிற ஒன்றை பொருந்தி வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவன் மிகப்பெரிய கடினமான காரியங்களில் ஈடுபட வேண்டிய அவசியமே இல்லாமல் சுலபமாக ஞானத்தை பெறுகிறான். அது மட்டுமல்லாது முத்தியையும் பெறுகிறான் என்று சொல்லுகிறார். யோகசாதன பயிற்சியில ஈடுபடுபவர்களுக்கு இங்கே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. கடுந்தவம் இயற்றி வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்தால்தான் முத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அவையெல்லாம் தேவையில்லை, தன்னை பற்றி ஆராய்ந்தாலே போதுமானது என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எதை எடுப்பது எதை விடுப்பது என்பது வினாவுக்கான விடயமாக இருக்கும். இதை புரிந்து கொள்வதிலே ஒன்றும் பெரிதாக கடினமான விடயங்கள் இல்லை, எளிமையானதுதான். நான் என்கிற அகங்கார உணர்வோடு யோகசாதன பயிற்சிகளில் ஈடுபட்டாலும், கடுந்தவம் இயற்றினாலும், ஆலய தீர்த்த யாத்திரைகளை செய்தாலும் அது வெற்றியை கொடுக்காது. காரணம், நாம் இரண்டாக இருக்கிறோம். நான் என்பது வேறு, பராபரம் என்பது வேறு என்கிற எண்ணம் இருக்கிறது.
இதை விட்டொழித்து இருப்பது இரண்டல்ல ஒன்று, அந்த ஒன்று ஆன்மாதான், நான் அந்த ஆன்மாவாக இருக்கிறேன் என்பதை ஒரு யோக சாதகன் புரிந்து கொண்டு விட்டால் அவன் செய்யக்கூடிய யோக சாதன பயிற்சியிலே சுலபமான வெற்றி கிடைத்து விடுகிறது. இதைத்தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். யோக சாதன பயிற்சிகளில் ஈடுபடுவது பெரிதல்ல, நான் என்கிற அகங்காரத்தை விட்டொழித்திருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய உன்னதமான அறிவுரையாக இருக்கிறது. இந்த ஞானோபதேசத்தை படிக்க தெரியாதவர்கள் கூட பண்டிதர்களை கொண்டு படித்து கேட்டு அறிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் புரியும்படி எளிய அழகிய நடையில் ஸ்லோகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. விவேகம் கதாரூபமாக அநேக திருஷ்டாந்தங்களோடு போதிக்கப்பட்டிருக்கிறது. சொரூபம் இல்லாத பிரம்மம் சொரூபம் உள்ள திருஷ்டாந்தங்களால் தான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உபமானங்களிலே சந்தர்ப்பத்திற்கு வேண்டிய அளவுதான் பொருத்தத்தை எதிர்பார்க்க வேண்டும். முழு பொருத்தமும் எதிர்பார்க்க கூடாது. ஏனெனில் பிரம்மம் புத்தியின் எல்லையை கடந்தது, திருஷ்டாந்தங்களோ அளவுக்கு அடங்கியவைகள். ஆனால் இவ்வித உபமானங்கள் இல்லாமல் தத்துவங்கள் புத்திக்கு புலன்படா. கேட்பவர் புத்தியும் ஒரு அளவுக்கு உட்பட்டதே. அதே மாதிரிதான் சொல்லுபவரின் வாக்கும். ஆகையால் விஸ்தாரமாக எடுத்துரைத்து உபமானங்களால் தெளிவுபடுத்தாமல் புத்தியால் கிரகிக்க முடியாது. ஆகையால் அளவுக்குட்பட்ட திருஷ்டாந்தங்களால் ரூபமற்ற பிரம்மத்தை எப்படி நிர்ணயிப்பது என்னும் கேள்விக்கு இடமில்லை. அது கோணல் யுக்தியே தவிர சரியான கேள்வியாகாது. பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சமே ஒரு கற்பனை, அனித்தியம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் அகம் பிரம்மாஸ்மி என்பதை விளங்கி இருக்க வேண்டும். நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்பதே அது. உலகியல் சார்ந்து மனத்தை புலன்கள் வழியாக சலிக்க விட்டு பயணிக்கும் போது இந்த பிரபஞ்சம் உண்மை என்றாகிறது. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி ஜீவனை நோக்கி திருப்பும் போது இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு கற்பனையாக மாறுகிறது. இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். இன்றைய நாளிலே கைபேசிகள் வழியாகவும் கணினிகள் வழியாகவும் இணைய இணைப்புகளை பயன்படுத்தி எங்கோ தூரதேசத்திலே உள்ள ஒருவர் பேசுவதை நேரடியாக பார்க்கவும் கேட்கவும் முடிகிறது. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒன்று சாத்தியம் என்று எவராவது சொல்லி இருந்தால் அது பொய் அல்லது கற்பனை என்று நாம் சொல்லி இருப்போம். அன்றைய மனிதர்கள் இதை ஏற்றிருக்கவே மாட்டார்கள். ஆனால் இன்று அது சாத்தியமாகி இருக்கிறது.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் கற்பனையாக உருவாக்கப்பட்டவை. இவை உண்மையல்ல, மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவை என்பதை மனம் ஏற்று பழகினால் மட்டுமே அகம் பிரம்மாஸ்மி என்கிற வாசகத்திற்கான உண்மை புலப்படும். ஆழிப்பேரலை என்று அழைக்கப்படக்கூடிய அலைகள் மூலமாக பூம்புகார் என்கிற பெருநகரம், தனுஷ்கோடி ஆகியவை அழிந்து அவற்றின் சுவடுகள் மாறிப்போயின. அவை நல்ல நிலையிலே இருந்து பூம்புகார் என்பது மிகப்பெரிய வர்த்தக துறைமுகமாக இருந்த அந்த காலத்திலே இது அழிந்துவிடும் என்று எவராவது சொல்லியிருந்தால் கேட்டவர்கள் நகைத்திருப்பார்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு மாயக் கற்பனை, இது அனித்தியம், இது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. நம்முடைய உடலும் உடல் வாழ்க்கையும் கூட மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. 3 அல்லது 4 வயது பாலகனாக இருந்தபோது இருந்த உடல், எண்ணம், புத்தி, சிந்தனை, உடல் இயக்கம் ஆகியவை 70 பிராயத்தை தொட்ட ஒருவருக்கு இருப்பதில்லை. அன்று இருந்த உடல் இன்று இல்லை. அந்த உடல் என்ன ஆயிற்று? 3 அல்லது 4 பிராயத்திலே இருந்த அந்த உடல் என்னதான் ஆயிற்று? அது மாற்றங்களுக்கு ஆளாகியே வந்திருக்கிறது. விஞ்ஞானம் சொல்லும்படியாக பார்த்தால் உடலிலே புதிது புதிதாக செல்கள் உருவாகி உடல் உறுப்புகளை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றன. எனவே 4 வயதிலே ஒருவர் பெற்றிருந்த உடல் இப்போது இல்லை. இப்போது இருப்பது 70வது வயதிலே இருக்கக்கூடிய உடல். அந்த உடல் அழிந்து போய்விட்டது. ஆம், அந்த உடல் அழிந்துதான் போய்விட்டது. அந்த உடலை உருவாக்கி வைத்திருந்த உடல் செல்கள் அழிந்து விட்டன. அவை உடலை விட்டு வெளியேறிவிட்டன. அந்த செல்கள் இப்போது இல்லை. இப்போது இருப்பது வேறு ஒரு உடல். 4 வயதிலே நாம் கொண்டிருந்தது வேறு ஒரு உடல். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய பிரபஞ்சம் கற்பனை அனித்தியம் என்கிற வார்த்தைக்கான விடை தெரிந்துவிடும். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய எதுவுமே நிலையானதோ நிச்சயமானதோ அல்ல, மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. இவற்றை புரிந்து கொண்டால்தான் ஆன்மாவை புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.